Hi friends, Indian two இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பியும் ஊழல் வந்து தலைவிரிச்சு ஆடுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு திருப்பியும் இந்தியன் தாத்தா தான் திருப்பி வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போடுறாங்க. ஸோ இந்தியன் தாத்தாவை திருப்பி தேட ஆரம்பிக்கிறப்ப இந்தியன் தாத்தா திருப்பி வந்தாரா இல்லையா, வந்து என்ன பண்ணாரு அப்படிங்கறதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தை பாக்குறப்ப சித்தார்த் படத்துல இந்தியன் தாத்தா வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணிருக்கிற மாதிரி தான் காட்டிருக்காங்க. அந்த இந்தியன் பிளேவரை இந்த படத்துல கொஞ்சம் தூவி விட்டுருக்காங்க. சித்தார்த் தான் கொஞ்சம் மேஜர் ரோல் காட்டுற மாதிரி இருக்கு. ஸ்கிரீன் ஸ்பேஸுமே வந்து சித்தார்த்துக்கு நிறைய இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்த பிஜிஎம் அங்கங்க கொஞ்சம் யூஸ் பண்ணி நமக்கு வந்து என்டர்டெயின் பண்ணிருக்காங்க. என்னதான் அனிருத் வந்து ஃபுல்லா படம் ஃபுல்லா பிஜிஎம் போட்டு பாட்டெல்லாம் கொடுத்திருந்தாலும் அப்ப வர அந்த ஒரு நிமிஷம் பிஜிஎம்ல ஏ ஆர் ரஹ்மான் வந்து தூக்கிட்டு போயிறாரு படத்தை. இந்த படத்துல ஒரு வினோதமான பிரச்சனை என்னன்னா, இந்தியன் தாத்தாவை காட்டுற வரைக்கும், அதாவது படத்துல ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் தாத்தா வந்து காட்டுறாங்க. சோ அது வரைக்கும் இருக்கிற ஒரு ஃப்ளோ இந்தியன் தாத்தாவை காட்டினதுக்கு அப்புறம் படத்துல கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் பார்ட்ல அந்த வர்ம கலையை வந்து ஒரு தற்காப்புக்காக யூஸ் பண்ற மாதிரி காட்டியிருந்தாங்க. இதுல வந்து வர்மம் கிளாஸ் எடுக்கிறதுக்காகவே கொலை பண்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒண்ணு பண்ணிட்டு அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அது வந்து நமக்கு ரொம்பவும் பிரீச்சியாக தோணுது. சீன்ஸுக்கு எல்லாத்துக்குமே கண்டினியூட்டி ரொம்பவும் மிஸ் ஆகுது. அது வந்து ரொம்ப நாள் ப்ரொடக்ஷன்ல இருந்ததுனால அந்த பிரச்சனையாக இருக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு ஒரு சீனும் அப்ரப்டா அங்கங்க கட்டாயி கட்டாயி அடுத்தடுத்த சீன் போயிடுது. மூணு மணி நேரம் முழு படம் பார்த்தோம், நம்மளால அந்த ஸ்கிரீனோட செட் ஆகவே முடியல. ஸ்கிரீனுக்கும் நமக்கும் ரொம்பவே டிஸ்டன்ஸ் இருக்கிறத நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. எமோஷனலா நம்மளால எங்கேயுமே கனெக்ட் ஆக முடியல. சித்தார்த்தோட அம்மா கேரக்டர் சீன் மட்டும் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுது. மொத்தத்துல படம் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா, கமல் படம் இந்தியன்ற ஒரு லெகசியோட இன்னொரு பிரான்ச்சைஸ் வந்து வந்திருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்க்கணும்னு முடிவு பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணிருப்பீங்க. உங்களோட எதிர்பார்ப்பை ரொம்ப ரொம்ப ரொம்பவும் கம்மி பண்ணி தியேட்டருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரி அனுபவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி விடுங்க, இந்தியன் த்ரீல நம்ம பார்த்துக்கலாம். நன்றி.